பிரதம மந்திரி மேக் இன் இந்தியா திட்டத்தை முன்மொழிந்தார். அது தொடர்பான சிலைகள், விழாக்கள், அவற்றில் முதலீடுகளும் செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அதன் பலன்கள் இதோ என் கண் முன்னே தெரிகிறது.
உற்பத்தி குறைந்துவிட்டது. 2014 15.3% ஆக இருந்த GDP 2024 12.6% ஆக குறைந்துவிட்டது. இதுதான் கடந்த 60 ஆண்டுகளில் மிகவும் குறைவான விகிதம். பிரதம மந்திரி முயற்சி செய்தார். கருத்து ரீதியாக மேக் இன் இந்தியா ஒரு நல்ல யோசனைதான் என்று நான் கூறுகிறேன்.
என்பது ஆனால் அவர் இதில் தோற்றுவிட்டார் என்பது தெளிவாக தெரிகிறது.
ஒரு நாடாக இதில் இந்தியா தோற்றுவிட்டது. உற்பத்தியை ஒழுங்கமைப்பதில் நாம் தோற்றுவிட்டோம். உற்பத்தியை ஒழுங்கமைக்கும் வேலையை நாம் சீனாவிடம் கொடுத்துவிட்டோம்.
போர்கள் ராணுவத்துக்கும் ஆயுதங்களைக் கொண்டும் நடைபெறுவது என்று மக்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் போர் தொழில்துறை அமைப்புகளிடையே நடைபெறுகிறது. சீனா நம் நாட்டிற்குள் உட்கார்ந்து கொண்டிருப்பதற்கான காரணம் இவரது மேக் இன் இந்தியா தோற்றுவிட்டது.
எனவே நமது பாதுகாப்புக்கு, நம் நாட்டு குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு, நம் நாட்டின் எதிர்காலத்துக்கு நாம் உற்பத்தி அமைப்பை சரி செய்ய வேண்டும். இந்த புரட்சியை தொடர நாம் அனுமதிக்கக் கூடாது.